அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக காலை மற்றும் மாலை வேளையில காமாட்சி அம்மன் விளக்கும் செவ்வாய் வெள்ளி விசேஷ நாட்கள்ல குத்து விளக்கும் சேர்த்து ஏற்றுவது சுபிட்சத்தை தரும் என்று சொல்லுவாங்க. அப்படி ஏற்றப்படும் விளக்கில் திரிகளின் நிறங்களும் அவை தரும் விசேஷமான பலன்களும் மாறுபடும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அப்படி என்ன கலர் திரி ஏற்றினால் என்ன பலன் கிடைக்கும்? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அனைத்து விதமான நல்ல காரியங்களுக்கும் மன அமைதிக்கும் செல்வ செழிப்புக்கும் ஏற்றது வெள்ளை பஞ்சுத்திரி ஆகும். பஞ்சுத்திரி தெய்வீக சக்தியை ஈர்ப்பதாகவும் நேர்மறை ஆற்றலை உண்டாக்குவதாகவும் நம்பப்படுகிறது. பெரும்பாலான வீடுகளில் பயன்படுத்தப்படும் பொதுவான திரி இந்த திரிதான். அடுத்து சிவப்பு திரி பார்த்தீங்கன்னா துர்க்கை, லக்ஷ்மி போன்ற தெய்வங்களுக்கு உகந்தது என்று சொல்லுகிறாங்க. தைரியம், சக்தி, செல்வம், வெற்றியை ஈர்க்கும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவங்க அல்லது கடன் தொல்லை உள்ளவங்க இந்த திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க. திருமண தடைகளை நீக்கவும் உதவும் என்றும் சிலர் நம்புகின்றனர். அடுத்து மஞ்சள் திரி குரு பகவானுக்கு உகந்த திரி ஆகும். கல்வி, ஞானம், செல்வம் மற்றும் சுப காரியங்களுக்கு சிறந்தது. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் திரியை ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. திருமண வரன் தேடுபவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இவ்வாறு நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும்போது நீல நிற திரியை நீங்க பயன்படுத்தலாம். இது கஷ்டங்கள், தடைகள் நீங்கி அமைதியான வாழ்வு கிடைக்க உதவும் என்று கூறப்படுகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படவும் சிலர் இந்த கலர் திரி போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றனர். பொதுவாக விளக்குகளுக்கு கருப்பு நிற திரிகள் பயன்படுத்தப்படுவது இல்லை. சில சமயங்கள்ல சில சிறப்பு சடங்குகள்ல அல்லது பரிகாரங்கள் செய்வதில் மட்டுமே இது பயன்படுத்தப்படலாம். இது எதிர்மறை ஆற்றல்களை நீக்குவதாகவும் தீய சக்திகளில் இருந்து பாதுகாப்பதாகவும் சில நம்பிக்கைகள் உள்ளன. ஆனால் பெரும்பாலான வீடுகளில் கருப்பு திரியை பயன்படுத்துவதை தவிர்க்கிறார்கள். அடுத்து பச்சை நிற திரி புதன் பகவானுக்கு உகந்தது. வியாபாரம், கல்வி, அறிவுத்திறன் மற்றும் உறவுகளை மேம்படுத்த உதவும் என்று கூறப்படுகிறது. புதன்கிழமைகள்ல இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தாமரை தண்டு திரி லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கவும் முற்பிறவி பாவங்கள் நீங்கவும் செல்வம் பெருகவும் உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பு தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வையுங்க. உங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.